இது வந்து இயற்கையான முறையில் எந்த மருந்தும் இல்லாத விளையிற செடி. மாட்டு சாணம் தான் கிடைக்கும். மழை பெஞ்சா அதுவாக வர இயற்கை உரத்தை வச்சு இந்த செடி வந்து அதுவாக தானாக முளைஞ்சு அதுவாக வர்றது தான். கிணறு, கிணத்துல இப்போ நம்ம தண்ணி இறைச்சிக்கலாம். தண்ணி மேலாவே இருக்குது. மழை பெஞ்சிருந்தா இன்னுமே மேலே இருக்கும். மழை இல்லாதனால இப்போ கொஞ்சம் கீழே இருக்குது. வணக்கம், welcome to கிராமத்து குக்கர். நான் உங்கள் மயில் பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நாளாக நம்ம வீடியோ வரல. எனக்கு கொஞ்சம் வேலை இருந்ததுனால வீடியோ எடுக்க முடியல. இப்போ வாங்க, நான் உங்களுக்கு சுத்தமான இயற்கையான மாதுளம்பழம் எப்படி விளையுதுங்கிறத காட்டுறேன் வாங்க. இது பாருங்கள், எங்கள் ஊர்லேயே விளையிற அன்னாச்சி பழ செடி. இன்னும் அது காய் வைக்கல. மாதுளம்பழம் காட்டுறவாங்க. இது வந்து நாட்டு மாதுளம்பழம். காய் பாருங்க, இது திரண்டுருச்சு. இதை இப்போ பொறிச்சிக்கலாம். நம்ம இதை பறிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இதோட பிஞ்செல்லாம் இன்னும் நிறையா இருக்குது. இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் திரளணும். திரண்டாதான் இதை சாப்பிட முடியும். ஏன்னா இது நல்லா பழுத்துட்டா கூட விதையை வந்து மெல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப டைட்டாக இருக்கும். இது வந்து இயற்கையான முறையில் எந்த மருந்தும் இல்லாத விளையிற செடி. இதுவாக இங்கே எந்த கெமிக்கல் கிடையாது, எந்த உப்பு உரமும் போடுறதில்ல, செடிக்குன்னு எந்த ஒரு இதுவும் போடுறதில்ல. மாட்டு சாணம் தான் கிடைக்கும். மழை பெஞ்சா அதுவாக வர இயற்கை உரத்தை வச்சு இந்த செடி வந்து அதுவாக தானாக முளைஞ்சு அதுவாக வர்றது தான். இது வாங்க உடச்சி சாப்பிட்டு பார்க்கலாம். இது பாருங்கள், சின்னதாக இருந்தாலும் இது நல்லா திரண்டுருச்சு, வெடிச்சிருச்சு பாருங்கள் செடியிலேயே. இது நல்லா பழுத்துருச்சு. இதை நம்ம இப்போ இதையும் பறிச்சுக்கலாம். இப்போதைக்கு இந்த பழம் போதும். இதை நான் உடச்சி காட்டுறேன், இருங்க உங்ககிட்ட. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு காய் பறிச்சிட்டோம், போதும் இப்போதைக்கு. இது இதை நான் உடச்சி காட்டுறேன் வாங்க.
எங்கள் கிணறு, கிணத்துல இப்போ நம்ம தண்ணி இறச்சிக்கலாம். தண்ணி மேலாவே இருக்குது. மழை பெஞ்சிருந்தா இன்னுமே மேலே இருக்கும். மழை இல்லாதனால இப்போ கொஞ்சம் கீழே இருக்குது. இப்போ இந்த பழங்களை கழுவிக்கலாம். இதில் கழுவுற அளவுக்கு எதுவுமே இல்லை. இருந்தாலும் மேலே இந்த புழுதி மண்ணு தான் இருக்கும். அதை உடச்சி தான் நம்ம உள்ளே இருக்கிறத சாப்பிட்றோம். இருந்தாலும் கழுவிட்டு சாப்பிட்லாம். பக்கத்தில் அப்படியே செடியில் ஒரு சீத்தாப்பழம் திரண்டு இருந்துச்சு, அதையும் சேர்த்தி பொறிச்சிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், இது சின்னதாக தான் இருக்குது இது எல்லாத்த விட. ஆனால் இது சீக்கிரமே பழுத்துருச்சு. இதை நான் உங்களுக்கு உடச்சி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு செவந்துருச்சுன்னு. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கொட்டை நல்லா மென்று தான் சாப்பிட்ணும். நம்ம அந்த கடையில் வாங்குகிற பழம் மாதிரி போட்டவுடனே கரையாது. இது மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா கூட உங்களுக்கு சீக்கிரமாக அரைப்படாது, துப்பி துப்பியாக தான் இருக்கும். ஆனால் இதுதான் ஒரிஜினல் நாட்டு பழம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இப்போ இந்த பழத்தை உடச்சி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும் இது நாட்டு பழம். தோல் கொஞ்சம் மொத்தமாக தான் இருக்கும் நல்லாவே. பாருங்கள், இந்த மாதிரி நாட்டுப்பழம் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. பெண்களுக்கு வந்து ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்கிறதுக்கு இது அதிகமாக சாப்பிட்லாம். இந்த மாதிரி நாட்டுப்பழமாக உங்களுக்கு கிடைச்சா ரேட்டு பத்தஞ்சு எச்சு போனால் கூட பரவாயில்ல, ரேட்டை பார்க்காம இதை வாங்கி சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லது. அடுத்த வீடியோவில் நான் வேற ஒரு பழத்தை பற்றி உங்ககிட்ட காமிக்கிறேன். நன்றி, வணக்கம்.